டெஸ்ட் கிரிக்கெட்டில் பதினைந்து பந்துகளில் ஐந்து விக்கெட் எடுத்து ஸ்டார்க் சாதனை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்து போலண்ட் சாதனை. ஆஸ்திரேலியா அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தோல்வி அடைந்த பின்பு கொலைவெறியுடன் மேற்கிந்திய தீவுகள் சுற்றுப்பயணம் செய்து அந்த அணியுடன் டெஸ்ட் போட்டி விளையாடியது. மேற்கிந்திய தீவுகள் அணியின் பந்துவீச்சு இருக்கும் அளவிற்கு பேட்டிங் இல்லை. மேற்கிந்திய தீவுகள் அணி இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் தோல்வி அடைந்த நிலையில் மூன்றாவது டெஸ்ட் நடைபெற்றது. ஆஸ்திரேலியா அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்தைந்து ரன்கள் எடுத்தது. நாங்கள்தான் கிரிக்கெட்டின் ஜாம்பவான்கள் என்று சொல்லும் ஆஸ்திரேலியா அணியை வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பந்துவீச்சாளர்களுக்கு எதிராக பெரிதாக ரன்கள் குவிக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம். வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆஸ்திரேலியா பந்துவீச்சாளர்கள் வேகத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் நூற்று நாற்பத்து மூன்று ரன்களுக்கு அனைத்து விக்கெட் இழந்தது. ஆஸ்திரேலியா அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியதில் இருந்து அதிர்ச்சி தான் காத்திருந்தது. வரிசையாக விக்கெட்டுகள் விழுந்த வண்ணம் இருந்தன. வெஸ்ட் இண்டீஸ் ரசிகர்கள் ஆரவாரத்தில் குதித்தனர். பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு பயிற்சியாளர்கள் ஆறுதலாக இருந்தனர். ஆஸ்திரேலியா அணி நூற்று இருபத்தொன்று ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. அல்சாரி ஜோசப் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐந்து விக்கெட் எடுத்து சாதனை செய்தார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு இருநூற்று நான்கு ரன்கள் தான் டார்கெட். மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆனால் நடந்தது என்னவோ வேறு. ஆஸ்திரேலியாவின் வேக பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் தனது முதல் ஓவரிலேயே மேற்கிந்திய தீவுகள் அணியின் முக்கிய முதல் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி வெற்றி வாய்ப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். மீதம் இருந்தவர்களை போலேண்ட் ஹாட்ரிக் விக்கெட் மூலம் எடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை இருபத்தேழு ரன்களில் சுருட்டி இமாலய வெற்றி பெற்றனர். மேற்கிந்திய தீவுகள் அணியின் பயிற்சியாளர்கள் சமி மற்றும் ராம்பால் தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டனர். ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த வெஸ்ட் இண்டீஸ் அணி இன்று கத்துக்குட்டி அணி போல விளையாடி வருகிறது. ஆஸ்திரேலியா அணியின் ஜாம்பவான் பவுடர்களுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பேட்ஸ்மேன்கள் சில நிமிடங்கள் கூட நிற்க முடியவில்லை. மேற்கிந்திய தீவுகள் அணி நிர்வாகம் வீரர்களுக்கு கடினமான பயிற்சி மற்றும் சலுகைகளை வழங்க வேண்டும். பாவமாக இருக்கிறது மேற்கிந்திய தீவுகள் அணி.